சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். புறம் எரி செய்தவர் பூந்தராய் நகர்ப்புறம் மலிகுழல் உமை நங்கை பங்கரை பரவிய பந்தன்மை பாடல் வல்லவர் சிரம் மலி சிவகதி சேர்தல் திண்ணமே. திருவாசகம். அளவு இலா பாவகத்தால் அழுக்குண்டு இங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவிய நாய் கிடப்பேனுக்கு அளவு இலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவு இலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. திருவிசைப்பா. காரிகைக்கு அருளீர் கருமால் கரியீர் உரித்து எழு போர்வையினர் மிகு சீரியல் தில்லையாய் சிவனே என்று வேறே நற்குழலால் இவள் விம்முமே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகழரிதாய் இறந்து இறந்து அழைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பனாகிக் கரையில் கருணை கடல் பரந்தும் இறந்தும் வரபிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். நீடு சீர் திருநீலகண்டப் பெரும்பாணர் தோடுலாம் குழல் விரலியர் உடன் வரத் தொண்டர் கூடும் அப்பெரும் குலாத்தோடும் புகலியர் பெருமான் மாடு வந்தமை கேட்டு உளம் மகிழ் நீல நக்கர். சிவசிவ. குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். திருவருட்துணையுடன் அவசியம் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். புறம் எரி செய்தவர் பூந்தராய் நகர்ப்புறம் மலிகுழல் உமை நங்கை பங்கரை பரவி.